Sathvik Samayalல ரவா பொங்கல் செய்வது எப்படி, ரவா வெண் பொங்கல் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம் Sathvik Samayal. இந்த ரவா பொங்கலுக்கு சூப்பரான காம்பினேஷன் சட்னி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் சட்னி தான். அதாவது ஒயிட் சட்னின்னு சொல்லுவாங்க இல்லையா, பியூர் தேங்காய் தான், வேற ஒன்றும் கிடையாது. தாளிச்சு கொட்டலாம் அந்த மிளகா கருவேப்பிலை போட்டு கடுகு போட்டு. மற்றபடி பியூராக இந்த தேங்காய் ப மிளகாலாம் சேர்க்காம நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த super combination for this rava venpongal. சாப்பிட்டு பாருங்கள், இதே மாதிரி செய்து பாருங்கள். மறக்காமல் நம்ம Sathvik Samayalஐ Subscribe பண்ணி வச்சுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன். ஒரு கப் ரவா எடுத்துங்க. இந்த ஒரு கப் ரவாவை வறுத்துக்கணும். லைட்டாக வறுத்துண்டா போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டாம். சும்மா சூடாகிற வரைக்கும் வறுத்துண்டா போதுமானது. அது அப்படி ஒரு தட்டில் எடுத்து இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. பயத்தம் பருப்பு ஒரு அரை கப், அதை இந்த மாதிரி போட்டு சூடுபடுத்திக்கணும். லைட்டாக இந்த மாதிரி சூடுபடுத்தினா போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், லைட்டாக சூடாகணும், அவ்வளோதான். இப்போது இந்த வறுத்த பயத்தம்பருப்பை ஒரு பாத்திரத்தை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிடுங்க, ஜலம் ஊற்றி நல்லா அலம்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த பயத்தம்பருப்பை ஒரு சின்ன குக்கரில் வச்சு நன்றாக வேக விட வேண்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல பயத்தம்பருப்பு நல்லா குழவா வெந்துடும். மாதிரி ஒரு எட்டு விசில் வர வரைக்கும் அந்த குக்கரை அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வெந்திருக்கும் பயத்தம்பருப்பு, கூழ் மாதிரி இல்லை நைஸாக வெந்திருக்கும் பயத்தம்பருப்பு. கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த மாதிரி முந்திரி பருப்பை உடச்சி இந்த மாதிரி வறுத்துங்க. இந்த மாதிரி உடச்சி போட்டால் தான் எல்லாருக்கும் முந்திரி பருப்பு கிடைக்கும். கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துங்க இந்த முந்திரி பருப்பை. கொஞ்சமாக நெய் ஊற்றினா போதும், அதிகமாக வேண்டாம். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டு இப்போது அந்த ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு வறுத்துங்க. அது டப் டப்புன்னு வெடிக்கும், அது வரைக்கும் அதை வந்து வறுத்துக்கணும் நம்ம நல்லா. இதை வெடிக்குது பார்த்தீங்களா? இப்போது இந்த மாதிரி நிறுத்திடலாம். இப்போ என்ன பண்ணால் ஜீரகம் இருக்கு இல்லையா, ஜீரகம் அது ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அது கொஞ்சமாக வறுபட்டாலே போதும் போதும். இப்போ நம்ம சிம்மில் கொண்டு போயிடலாம் அடுப்பை. ஒரே ஒரு பச்சை மிளகாக ரெண்டாக கட் பண்ணி போடணும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், அட் the same time கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், அடிஷ்னல் காரத்துக்காக. அடுத்தாப்புல கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா அலம்பிட்டு அதையும் இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
கருவேப்பிலை போட்டு இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சிறு துண்டு இஞ்சி தோல் நீக்கி எடுத்து அதை பொடியாக நறுக்கி அதை இதில் போட்டு வறுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுங்க, நான் போடல. பெருங்காயமோ பெருங்காயத்தூளோ நான் போடலை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அது ஒரு சிறிய துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் போடலை, நான் ஆட் பண்ணல பெருங்காயம். இப்போ தேவையான அளவு ஜலம் ஊற்றி அந்த அதான் பயத்தம்பருப்பும் ரவாவும் நிறைய தண்ணி இழுக்கும் வேகிறதுக்கு, அதனால கொஞ்சம் அடிஷ்னலாகவே தண்ணி போட்டுங்க. ஒரு மூன்று கப்பு மூன்று கப்பு மூன்றரை கப்பு கூட போட்டுக்கலாம், நல்ல தண்ணி எடுத்துக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ள வேண்டும். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அல்லது உங்களுக்கு தேவையான அளவு முக்கால் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். உப்பும் போட்டாச்சு. இப்போ இப்போ அரை ஸ்பூன் உப்பும் போட்டாச்சு. இப்போ கலக்கி அப்படியே கொதிக்க விடணும். கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், அந்த பயத்தம்பருப்பு வேக வச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டும். இதை பாருங்க, இந்த குக்கர்ல பயத்தம்பருப்பு நன்றாக வெந்து இருக்கிறது. இதை வந்து நம்ம வந்து இப்போ இதுல முதல்ல ஊற்றி கொள்ள வேண்டும். இந்த இதுல வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த வெந்த பயத்தம்பருப்பு. இது இப்போ கொதிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த பயத்தம்பருப்பை வேக வச்சு வச்சுக்கோங்களேன், அந்த பயத்தம்பருப்பை இதில் போட்டுடலாம். ரவாவே இன்னும் நம்ம போடல, ஆனால் பாருங்க ரவா பொங்கல் வாசனை சும்மா மூக்கு தொலைக்குது. பக்கத்து வீடு எழுத்து வீடு எல்லாம் ரவா பொங்கல் அவங்க ஆத்துல இன்னைக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. இதை பாருங்க கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா. இனிமேதான் நம்ம வந்து ரவாவை போட்டு கிளறி வைக்கணும். இந்த முதலையே வறுத்து வச்சுக்க முடியாது லைட்டா, அந்த ரவாவை இந்த கொதிக்கிற இதுல போட வேண்டும். இதோ நம்ம இப்போ வந்து ரவாவை இது போட்டாச்சு. அந்த கட்டி தட்டி போகாம நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா கிளறி விடணும். கட்டி தட்டி போகாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்துட்டோம். இருந்தாலும் சந்தேகம் இல்லையா, அதனால வந்து வறுத்து எடுத்துக்கணும். வேணா இப்போ வந்து நீங்க கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ஆயில், அது கூட ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் ஃபார் பெட்டர். நல்ல நெய் போட்டாலும் சூப்பர் வாசனாக இருக்கும் ரவா பொங்கல். வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த முந்திரி பருப்பையும் இப்போ இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரெடி ஆயிட்டு ரவா பொங்கல். இப்போ என்ன பண்ணால் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் நெய் விட்டுங்க, நல்லா கிளறிட்டு அவ்வளோதான். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு Sathvik Samayalல இன்றைக்கு ரவா பொங்கல்.
இப்போது இந்த ரவா பொங்கல் ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இதை வந்து நம்ம என்ன பண்ணால் ஒரு கண்டெய்னர், அதாவது ஒரு ஹாட் பேக் எடுத்து அதில் கொஞ்சமாக நல்ல வெந்நீரை ஊற்றிட்டு அதில் இன்னொரு பாத்திரத்தில் கண்டெய்னரில் இந்த பொங்கலை ரவா பொங்கல் எடுத்து வச்சா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் அப்படியே கொல கொலான்னு இருக்கும். வெறும் ஹாட் பேக்கில் வச்சாலோ இல்லை வெளியில் வச்சாலோ என்ன ஆகிடும்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே கல் மாதிரி ஆகிடும், கெட்டி மாதிரி இருக்கும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது. இது ரவா பொங்கல்லாம் வந்து பொங்கல்லாம் சுட சுட அப்படியே சாப்பிட்ணும். அதான் அதனால ஒரு ஹாட் பேக்கில் வச்சு வச்சுருங்க. ஹாட் பேக்கில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு கண்டெய்னர் வச்சு அதில் பண்ணணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.